உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த இரண்டு திட்டங்கள் மூலம் கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் அதே போல மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையில ஒவ்வொரு தொகுதியாக சென்று மக்களையும் நேரடியாக சந்திச்சு நம்ம அடுத்த கட்ட பணிகள் என்ன அப்படின்றத பற்றி நாம இன்னைக்கு பேசியிருக்கோம் எனவே மிக ஆரோக்கியமாக இந்த பயணம் சென்று கொண்டிருக்கிறது எங்களுடைய மூன்றாம் கட்ட பயணம் டிசம்பர் ஒன்றாம் தேதியோடு நிறைவடைகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவி அறிவிச்சுக்கிறேன் அதற்கு பிறகு டிசம்பர் இருபத்தி தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை அதுக்கு தலைமை கழகம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லோரும் வந்து தலைவர் கஞ்சலி செலுத்த இருக்காங்க அது முடிஞ்சு ஜனவரி ஒன்பது கடலூர்ல நடக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ அதற்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு தேமுதிக தயாராகி கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல பெருமைப்படுகிறேன் கூட்டணி வந்துங்க ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் நிச்சயம் எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அன்றைக்கு அறிவிக்க உங்களுக்கு தான் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு தான் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிளியரா அதே மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நான் சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா குழப்பமா பார்க்க ஒண்ணுமே கிடையாது இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் நான் இப்பவும் சொன்னது மாதிரி ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும் அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைய ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான பதில் ஆளும் கட்சி இருக்காங்க ஆண்ட கட்சி நிறைய கட்சிகள் இருக்காங்க இன்னைக்கு இவங்க கை ஓங்கி இருக்கலாம் பற்றி எதுவுமே சொல்ல முடியாது எல்லா கட்சியும் அவங்கவுங்க வேலையை நல்லா தான் பார்க்குறாங்க அவங்கவுங்க கூட்டணியை அவங்கவுங்க வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க அவங்கவுங்க எல்லோரும் தேர்தல் பண்ணிக்காங்க அவங்கவுங்க வேலை செய்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படி இருக்கும்போது எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியும் நம்ம சொல்ல முடியாது மக்கள் சொன்னது தான் இன்னும் பல்வேறு முறை இன்னைக்கு வந்து பிரச்சனைகள் இங்கே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இப்போ அதில் சில உதாரணம் இங்கே மக்கள் பயன்பாட்டுக்கு உதவாத மேம்பாலங்கள் அதே மாதிரி குமரன் ரோடு சுரங்க அதே மாதிரி திமுக ஆட்சியும் திருப்பூர் மாநகராட்சியினுடைய அவலம் அதே மாதிரி திருப்பூர் மாநகராட்சியில அரிசிங்கிறத அவர் ஆதங்கத்தை சொல்ல வர்ற அவர் வந்து இப்படிதான் ஒரு ரேஷன் கடையில இந்த மாதிரி தரம் இல்லாத அரிசி தான் மக்களுக்கு தர்றாங்க அப்படிங்கறத வந்து அவங்க சொல்றாங்க மக்கள் குறைய வந்து காது கொடுத்து கேட்கணுங்க அவாய்ட் பண்ணுவாங்க

ஒரு பக்கம் செவிலியர்கள் ஒரு பருவம் ஒரு மருத்துவர்கள் மாணவர்கள் இப்ப பாருங்க மக்கள் நல பணியாளர்கள் இந்த திருப்பூர்ல எத்தனை நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க தொழிலாளர்கள் சிறு குறு விவசாயிகள் அதே மாதிரி சின்ன சின்ன தொழில்களை சேர்ந்தவங்க வரி உயர்வு மின்கட்டண உயர்வு மின்சாரம் இல்லை விலவாசி உயர்வு இந்த மாதிரி பல்வேறு விதத்திலும் தமிழ்நாடு இன்னைக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மக்கள் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க இப்படி இருக்கிறப்ப பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம் ஒரே அது மாதிரி டாஸ்மாக் எங்க பார்த்தாலும் இருக்கு சட்டம் பொழுது ஒரு கேள்விக்குறியா இருக்கு இது எல்லாமே நான் கருத்தில் கொண்டுதான் இது எல்லாத்திற்கும் இன்னும் இருக்கும் நாலஞ்சு மாசத்துல அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் இதெல்லாம் சரி பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன் எஸ்ஐஆர் பத்தி இங்கதான் நான் மெயினா பேசணும் ஏன்னா இங்கதான் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான பேர் வந்து இங்கதான் வேலையில இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த அவங்களுக்கு தான் அந்த வாக்குரிமை என்பதுதான் எங்க நம்மளுடைய விதி இன்னைக்கு வட மாநிலத்திலிருந்து இங்க இங்க தமிழ்நாட்டுக்கு வருபவர்கள் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் தமிழ்நாடு வாங்க வேலை பாருங்க சம்பளம் வாங்குங்க உங்க வாழ்க்கைக்கு வாழ்வியலை உறுதிப்படுத்திக்கிங்க ஆனா அந்த ஓட்டுரிமை என்பது அவங்க அவங்க பிறந்த மாநிலத்துல தான் அந்த ஓட்டுரிமையை தர வேண்டும் என்பதுதான் தேமுதிகவின் ஒரே நிலைப்பாடு திருப்பூர் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட் அப்போ எல்லா விதமான கழிவுகளும் இங்க சேர்றதுக்கு அதிக வாய்ப்பு அத ஒரு சிஸ்டமேட்டிக்கா பிளான் பண்ணி இப்ப வெளிநாடுகளுக்கெல்லாம் கேப்டன் கூட நான் போறப்ப அங்க பாத்துருக்கேன் அந்த சிஸ்டம் எப்படி இருக்கு ஆனா இங்க எந்த சிஸ்டமே இல்லையே இங்க எந்த பிளானுமே இல்லையே தொலைநோக்கு பார்வையே நம்ம இங்க இல்லையே தமிழ்நாட்டுல அப்போ கார்பரேஷன்ல வருகின்ற வருமானம் எங்க போகுது இன்னைக்கு திருப்பூர் கார்பரேஷன்ல எத்தனையோ ஆயிரம் கோடி வருமானம் வரும் அப்ப ஏன் அதை முறைப்படுத்த மாட்டேங்கிறீங்க அதை ஏன் ஒழுங்குபடுத்த மாட்டேங்கிறீங்க அது ஏன் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா மார்க்க மாட்டீங்க இன்னைக்கு அந்த நானூறு டன் குப்பை தேங்கி அது மட்டும் இல்லாம பாறைகளை தோண்டி இடத்துல அந்த குப்பையை கொண்டு போய் கொட்டுறாங்க இதனால நிலத்தடி நீர் மாசாகும் குடி தண்ணீர் விவசாயம் எல்லாமே பாதிக்கப்படுது என்பதனால தான் தொடர் போராட்டம் நடக்குது இதை அரசும் மாநகராட்சியும் உடனடியாக கவனத்துல கொண்டு இதற்கு உடனடியாக நல்ல தீர்வை தொலைநோக்கு பார்வையோடு செய்யணும் என்பதுதான் தேமுதிக இதுதான் நான் சொல்ற தொலைநோக்கு பார்வையோடு எந்த திட்டமுமே இங்கே இல்ல அந்த விவசாய பொருட்களை சேமிக்க இன்னைக்கு ஒரு ஸ்டோரேஜ் இல்லை அதுக்கான கிடங்குகள் அதுக்கான ஷெட் எதுவுமே இல்லை அப்ப நனைஞ்சு போது மொள விடுது அப்புறம் விவசாயம் என்ன பண்ண முடியும் அதனால அந்த ஈரப்பதத்துக்கு எயிட்டீன் பர்சன்ட்ல இருந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்றது தமிழ்நாட்டு விவசாயிகள் எல்லா அரசியல் கட்சியின் நிலைப்பாடு அதே தான் தேமுதிக நிலைப்பாடு இது வந்து இன்னைக்கு நேத்தா சொல்றாங்க காமராஜர் இருந்த காலத்திலேயே அது சொன்னது தானே காமராஜரே என்ன சொல்லியிருக்காரு இதே கருத்தை தான் அப்பயும் அவர் சொல்லியிருக்காரு கேப்டனும் சொல்லியிருக்காரு இது என்னன்னா இதுவரைக்கும் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தவர்கள் திமுக அதிமுக வேற யாரும் ஆட்சி அதனால தான் அப்படி எல்லாருடைய கருத்தும் ரெண்டு கட்சி ஒண்ணுதான் அப்படின்றத கருத்து அதை தான் அவர் சொல்லியிருக்காங்க வணக்கம் திருப்பூருக்கு நீண்ட நெல்லிய நாட்களுக்கு பிறகு நாங்கள் வந்திருக்கிறோம் உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற இந்த இரண்டு திட்டங்கள் மூலம் கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் அதே போல மக்களை தேடி மக்கள் தலைவர் ரத யாத்திரையில ஒவ்வொரு தொகுதியாக சென்று மக்களையும் நேரடியாக சந்திச்சு அந்த வகையில இன்னைக்கு கொங்கு மண்டலமான நமது திருப்பூர் மாநகரில நடந்த ஆலோசனை கூட்டத்துல பத்திரிகை சகோதரர்களாக உங்க எல்லாரையும் சந்திச்சது மகிழ்ச்சி எங்களுடைய ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக பூத் கமிட்டிகள் அமைத்து பிஎல் முடிச்சு மிக சிறப்பாக பணியாற்றிய எங்கள் நிர்வாகிகளுக்கு ஒரு பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவிக்கும் ஒரு கூட்டமாக ஆலோசனைகளை வழங்கி வருகின்ற தேர்தலுக்கு தேமுதிக ஆயத்தமாக இருக்கிறது நம்ம அடுத்த பணிகள் என்ன அப்படின்றத பத்தி நாம இன்னைக்கு பேசியிருக்கோம் எனவே மிக ஆரோக்கியமாக இந்த பயணம் சென்று கொண்டிருக்கிறது எங்களுடைய மூன்றாம் கட்ட பயணம் டிசம்பர் ஒன்றாம் தேதியோட நிறைவடைகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதற்கு பிறகு டிசம்பர் இருபத்தி எட்டு தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை அதுக்கு தலைமை கழகம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லோரும் வந்து தலைவர் கஞ்சலி செலுத்த இருக்காங்க அது முடிஞ்சு ஜனவரி ஒன்பது கடலூர்ல நடக்கின்ற மக்கள் உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ அதற்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு தேமுதிக தயாராகி கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல பெருமைப்படுகிறேன் நீங்க எதுவும் என்ன கேள்வி கேட்கணும்னா தாராளமாக கூட்டணி வந்துங்க ஜனவரி ஒன்பது கடலூர் மாநாட்டில் நிச்சயமாக எங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை அன்றைக்கு அறிவிக்க அதுவரைக்கும் எங்களுக்கு கட்சி வளர்ச்சி இருக்குங்க எங்களுடைய நான்காம் கட்ட சுற்றுப்பயணம் இருக்கு கன்னியாகுமரியிலிருந்து விருதுநகர் வரைக்கும் குரு மாநாடு இதெல்லாமே இருக்கு அதனால இதெல்லாம் முடிச்சு ஒரு தெளிவாக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் போட்டு அந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன முடிவு எடுக்கணும் என்பதை தீர்மானித்து அதற்கு பிறகு ஒரு தெளிவான முடிவை மாநாட்டில் நாங்கள் அறிவித்தோம் குழப்பம் உங்களுக்கு தான் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் குழப்பம் வந்து பத்திரிக்கையாளர்களுக்கு தான் தேமுதிக பொறுத்த வரைக்கும் நாங்கள் கிளியராக நான் என்ன சொல்றேன் நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் எங்க கட்சி வளர்ச்சிக்கு அப்புறம் மாநாடு வரைக்கும் எங்களுக்கு டைட் வொர்க் இருக்கு கட்சி வளர்ச்சி அதுக்கப்புறம் மாநாட்டில் ஒரு தெளிவான முடிவு அறிவிக்கப்படும் நீங்க சொல்றீங்க தமிழ்நாடு முழுக்க எப்படி இருக்கு வரவேற்பு செல்லும் இடம் எல்லாம் மகத்தான வரவேற்பை நம்ம கண் கூட பார்க்க முடியுது அதே மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று நான் சொல்றத நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா குழப்பமா பார்க்க ஒண்ணுமே கிடையாது இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நான் இப்பவும் சொன்னது மாதிரி ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்கும் அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக கூட்டணி மந்திரி சபை அமைய ஹண்ட்ரட் வாய்ப்பு இருக்கிறது தான் என்னுடைய ஆணித்தரமான பதில் இது பத்திரிகையாளர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும் அது எப்படி நடக்கும் இது சாத்தியமா என்றால் நீங்க குழப்பத்துல தான் இருக்கும் ஆனால் இதுக்கான தெளிவான விடை தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் வந்த பிறகு அப்படி ஒரு நிலை வரும் பொழுது அன்றைக்கு நான் சொன்னது உண்மை என்பது நீங்கள் அறிவி ஆளும் கட்சி இருக்காங்க ஆண்ட கட்சி நிறைய கட்சிகள் இருக்காங்க இன்னைக்கு இவங்க கை ஓங்கி இருக்கா அப்படி எதுவுமே சொல்ல முடியாது எல்லா கட்சியும் அவங்க அவங்க வேலையை நல்லா தான் பாக்குறாங்க அவங்கவங்க கூட்டணியை அவங்கவங்க வந்து உறுதிப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க அவங்கவங்க எல்லாரும் தேர்தல் பண்ணிக்காங்க அவங்கவுங்க வேலை செய்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படி இருக்கும்போது எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியும் நம்ம சொல்ல முடியும் சொல்லிருக்க சொல்கிற இப்ப என் கையில இருக்கு பாருங்க மக்கள் சொன்னதுதான் இன்னும் பல்வேறு உரையின்மைக்கு வந்து பிரச்சனைகள் இங்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இப்ப அதுல சில உதாரணம் இங்க மக்கள் பயன்பாட்டுக்கு உதவாத மேம்பாலங்கள் அதே மாதிரி குமரன் ரோடு சுரங்க பாலம் அதே மாதிரி திமுக ஆட்சியும் திருப்பூர் மாநகராட்சியினுடைய அவலம் அதே மாதிரி திருப்பூர் மாநகராட்சியில தூய்மை பணியில் முறைகேடு இது போல பல்வேறு பிரச்சனை அவர் வந்து ரேஷன் கடையில எப்படி ரைஸ் அரிசி கொடுக்குறாங்க அப்படிங்கறத அவர் ஆதங்கத்தை அவர் சொல்ல வர்ற அவர் வந்து இப்படிதான் ஒரு ரேஷன் கடையில இந்த மாதிரி தரம் இல்லாத அரிசி தான் மக்களுக்கு தர்றாங்க அப்படிங்கறத வந்து அவங்க சொல்றாங்க மக்கள் குறைய வந்து காது கொடுத்து கேட்கணும் யாரா இருந்தாலும் அவாய்ட் பண்ண கூடாது இப்ப கூட உள்ள வரணும்னு சொல்லி எங்க ஆளுங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க முடிந்த பிறகு எல்லாரையும் சந்திப்போம் எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க அந்த தேமுதிக அது மாதிரி அவர் தன் உணர்வை சொல்ல வர்றாரு அந்த ரேஷன் பொருள்ல அந்த அரிசிய நீங்க நல்லபடியா கொடுத்தா என்ன குறை என்ன தப்பு இதனால தான் கேப்டன் என்ன சொன்னார் ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் அளவு செலவு குறையாமல் தரமாக அந்த உழைக்கும் வர்க்கத்திற்கு நேரடியாக அந்த பொருள் போய் சேரும் பொழுது அனைவருக்கும் சமமாக தரப்படும் ஆனா இன்னைக்கு தாயுமானவர் திட்டம் என்று சொல்லி வயது முதியவர்களுக்கு ஒரு சில பேருக்கு தான் அது போய் சேர்வதாக மக்கள் சொல்வதை நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் வரோம் அதனால நிச்சயம் இந்த நிலைகள் எல்லாம் மாறணும் தான் ஆட்சியாளர்களை நாங்கள் கேட்டுக்கிறோம் இல்ல நிச்சயமாக இதுக்கான ஒரு தீர்வு வரணும் நாங்கள் நாங்க அதனால நீங்க சொன்னீங்க ஆட்சி எப்படி இருக்குன்னு நான் ஏற்கனவே இந்த ஆட்சிக்கு பிப்டி பிப்டி மார்கு கொடுத்திருக்க பல நல்ல விஷயங்கள் நடத்திருக்கு பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அதனால பிப்டி

என்று புள்ளி விவரங்கள் இருப்பவர்கள் எங்களுக்கும் ஆலோசனை சொல்றாங்க அதனாலதான் அப்படி வரும் என்று நான் சொத்தம் கிடையாதுங்க அவங்களுக்கு முழு ஆதரவு தேர்ந்தெடுக்க என்னைக்கு செய்து இருக்கோம் ஆசிரியர்கள் பக்கம் செவிலியர்கள் ஒரு பருவம் ஒரு மருத்துவர்கள் மாணவர்கள் இப்ப பாருங்க மக்கள் நல பணியாளர்கள் இங்க திருப்பூர்ல எத்தனை நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க தொழிலாளர்கள் சிறு குறு விவசாயிகள் அதே மாதிரி சின்ன சின்ன தொழில்களை சேர்ந்தவங்க வரி உயர்வு மின்கட்டண உயர்வு மின் மின்சாரம் இல்லை விலவாசி உயர்வு இந்த மாதிரி பல்வேறு விதத்திலும் தமிழ்நாடு தமிழ்நாடு இன்னைக்கு பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மக்கள் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க இப்படி இருக்கிறப்ப பாலியல் வன்கொடுமை ஒரு பக்கம் ஒரு அது மாதிரி டாஸ்மாக் எங்க பார்த்தாலும் இருக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு இது எல்லாமே நான் கருத்தில் கொண்டுதான் இது எல்லாத்திற்கும் இன்னும் இருக்கும் நாலஞ்சு மாசத்துல அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் இதெல்லாம் சரி பண்ணணும் நான் கேட்டுக்கிட்டேன் திருப்பூர் அதை பத்தி பேசணும் எஸ்ஐஆர் பத்தி இங்க தான் நான் மெயினா பேசணும் ஏன்னா இங்கதான் வட வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அதிகமான பேர் வந்து இங்கதான் வேலையில இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்த தான் அந்த வாக்குரிமை என்பதுதான் எங்க நம்மளுடைய விதி இன்னைக்கு வட இங்க இங்க தமிழ்நாட்டுக்கு வருபவர்கள் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு வாங்க வேலை பாருங்க சம்பளம் வாங்குங்க உங்க வாழ்க்கைக்கு வாழ்வியல உறுதிப்படுத்திக்கிங்க ஆனா அந்த ஓட்டுரிமை என்பது அவங்க அவங்க பிறந்த மாநிலத்துல தான் அந்த ஓட்டுரிமை தர வேண்டும் என்பதுதான் தேமுதிகாவின் ஒரே நிலைப்பாடு அவங்க வந்துட்டாங்கன்றதுனால இங்க இருக்கிறவங்க ஓட்டு எல்லாம் எடுத்துட்டு யாரோ வந்தவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்தால் நிச்சயமாக தேமுதிக எதிர்க்கும் நாங்க மட்டும் இல்ல நிச்சய மக்கள் புரட்சி வெடிக்கும் திருப்பூர் வந்து இன்னைக்கு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட் அப்போ எல்லா விதமான கழிவுகளும் இங்க சேர்றதுக்கு அதிக வாய்ப்பு அதை ஒரு சிஸ்டமேட்டிக்கா பிளான் பண்ணி இப்ப வெளிநாடுகளுக்கெல்லாம் கேப்டன் கூட நான் போறப்ப அங்க பாத்துருக்கேன் அந்த சிஸ்டம் எப்படி இருக்கு ஆனா இங்க எந்த சிஸ்டமே இல்லையே இங்க எந்த பிளானுமே இல்லையே தொலைநோக்கு பார்வையே நம்ம இங்க இல்லையே தமிழ்நாட்டுல அப்போ கார்பரேஷன்ல வருகின்ற வருமானம் எங்க போகுது இன்னைக்கு திருப்பூர் கார்பரேஷன்ல எத்தனையோ ஆயிரம் கோடி வருமானம் வரும் அப்ப ஏன் அதை முறைப்படுத்த மாட்டேங்கிறீங்க அதை ஏன் ஒழுங்குபடுத்த மாட்டேங்கிறீங்க அது ஏன் அது ஒரு சிஸ்டமேட்டிக் மிக மாற்ற மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு அந்த நானூறு டன் குப்பை தேங்கிகள் அது மட்டும் இல்லாம பாறைகளில் தோண்டிய இடத்துல அந்த குப்பையை கொண்டு போய் கொட்டுறாங்க இதனால நிலத்தடி நீர் மாசம் குடி தண்ணீர் விவசாயம் எல்லாமே பாதிக்கப்படுது என்பதனால தான் தொடர் போராட்டம் நடக்குது இதை அரசும் மாநகராட்சியும் உடனடியாக கவனத்தில் கொண்டு இதற்கு உடனடியாக நல்ல தீர்வை தொலைநோக்கு பார்வையோடு செய்யணும் என்பதுதான் தேமுதிகவின் கூட்டு பார்ப்பு என்பதெல்லாம் இன்னைக்கு நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாது

ইন্ডস ডিস্ট্রিক আপনি எல்லா விதமான கழிவுகளும் இங்க சேர்றதுக்கு அதிக வாய்ப்பு அதை ஒரு சிஸ்டமேட்டிக்கா பிளான் பண்ணி இப்ப வெளிநாடுகளுக்கெல்லாம் கேப்டன் கூட நான் போறப்ப அங்க பாத்துருக்கேன் அந்த சிஸ்டம் எப்படி இருக்குன்றது ஆனா இங்க எந்த சிஸ்டமே இல்லையே இங்க எந்த பிளானுமே இல்லையே தொலைநோக்கு பார்வையே நம்ம இங்க இல்லையே தமிழ்நாட்டுல அப்போ கார்பரேஷன்ல வருகின்ற வருமானம் எங்க போகுது இன்னைக்கு திருப்பூர் கார்பரேஷன்ல எத்தனையோ ஆயிரம் கோடி வருமானம் வரும் அப்ப ஏன் அதை முறைப்படுத்த மாட்டேங்கிறீங்க அதை ஏன் ஒழுங்குபடுத்த மாட்டேங்கிறீங்க அதை ஏன் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா

பயிர் வந்து வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லாம மழை நிலஞ்சு மொழ விடுது அப்போ அதை இன்னைக்கு அதை காப்பாற்றி கொண்டு வர விவசாயினுடைய நிலைமை நம்ம உணரணும் இதுதான் நான் சொல்ற தொலைநோக்கு பார்வையோட எந்த திட்டமுமே இங்கே இல்ல அந்த விவசாய பொருட்களை சேமிக்க இன்னைக்கு ஒரு ஸ்டோரேஜ் இல்ல அதுக்கான கிடங்குகள் அதுக்கான ஷெட் எதுவுமே இல்ல அப்ப நனைஞ்சு போது மொழ விடுது அப்புறம் விவசாயம் என்ன பண்ண முடியும் அதனால அந்த ஈரப்பதத்துக்கு எயிட்டீன் பர்சன்ட்ல இருந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட் கொடுக்கணும் அப்படின்றதுதான் தமிழ்நாட்டு விவசாயிகள் கட்சிகள் எல்லா அரசியல் கட்சியின் நிலைப்பாடு அதேதான் தான் தேமுதிக நிலைப்பாடு இது வந்து மத்திய அரசு ஒத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க நிச்சயமாக அதற்கான சூழல் வரும் ஏற்றுக்கொண்டு ஏத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்றது வரும் அது மட்டும் இல்ல அது ஏன் நினைவு விடுறீங்க நான் கேட்கிறேன் அது ஒண்ணு நம்ம மத்திய அரசு மேல வர சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அதை எப்படி கேட்டு வாங்கணும் அப்போ தேர்தல் அப்ப கேட்டு வாங்க முடியும் அதை வந்து ஒரு ஒழுங்கான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் ஏன் பாதுகாக்க தவறுது நம்ம அரசு என்ற கேள்வி

அப்படி எல்லாருடைய கருத்தும் ரெண்டு கட்சி ஒண்ணுதான் அப்படின்றத கருத்து அதை தான் அவர் சொல்லி தர